Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட 4 சின்ன வெங்காயம் கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் நடுவில் இருக்கிற அந்த கட்டி பகுதியை மட்டும் எடுத்துட்டு 4ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் 2 டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியோட வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த சூட்டிலே இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும், இது தனியாக இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் மிக்சி ஜார் கழுவிட்டு ஒரு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை 1 கப் அளவு தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ பத்தாததுக்கு மட்டும் இன்னும் 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். குழம்பு கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. அருமையான மிளகு குழம்பு இட்லி, தோசை, சாதத்தோடலாம் சூப்பரான காம்பினேஷன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.